நம்முடைய தேவதாயார் தனது திவ்ய குமாரனோடு உலகத்தில் வாழ்ந்தபோது நம் நிமித்தமாக அவர்கள் அனுபவித்த விவரிக்க முடியாத வியாகுலங்களை நாம் தியானிக்கும் பொருட்டு மாமரியின் 7 வியாகுலங்களுக்கு ஸ்தோத்திரமாக திருச்சபை 2 திருநாட்களை கொண்டாடுகிறது. ஒன்று பெரிய வெள்ளிக்கு முந்தின வெள்ளியன்றும் இன்னொன்று செப்டம்பர் 15 அன்றும் கொண்டாடப்படுகிறது. நமது விசேஷ வணக்கத்திற்காக மாதாவின் 7 வியாகுலங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டுள்ளன. இவையே வியாகுல மாதா ஜபமாலையின் போது தியானிக்கப்படும் தேவ ரகசியங்கள் ஆகும். 1. சிமியோனின் தீர்க்க தரிசனம். 2. எகிப்து நாட்டுக்கு குழந்தை சேசுவுடன் தப்பித்து செல்லுதல். 3. குழந்தை சேசு தேவாலயத்தில் காணாமல் போனது. 4. மாதா கல்வாரி பாதையில் சேசுவை சந்தித்தது. 5. சேசு சிலுவையில் மரித்தது. 6. மரித்த சேசுவின் திருச்சரீரத்தை மாதாவின் மடியில் வளர்த்தியது. 7. சேசுவை கல்லறையில் அடக்கம் செய்தது. வியாகுலத்தாயின் திருநாளை கொண்டாடும் நாம் அவருடைய புகழ் மாலையை பாடி விரும்பும் வரங்களை பெற்றுக்கொள்வோம். சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி தயவாயிரும், சுவாமி தயவாயிரும், கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயவு நிரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயவு நிரட்சியும் சுவாமி. இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயவு நிரட்சியும் சுவாமி. அர்ச்சிஷ்ட தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயவு நிரட்சியும் சுவாமி. அர்ச்சிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வேஸ்வரனுடைய பரிசுத்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியர்களுக்குள்ளே உத்தம புனித கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உபாதனையடைந்த அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாகுல அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கண்ணீர் சொரிந்த அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துயரமடைந்த அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கைவிடப்பட்ட அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆறுதலற்ற அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குமாரனை இழந்த அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வாளால் ஊடுருவப்பட்ட அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சஞ்சலத்தில் அமிழ்ந்த அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இருதயத்தினுள் சிலுவை ஊன்றின அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துக்கமுள்ள அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கண்ணீர் சுனையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாடுகளின் திரளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உறுதிநிலையின் குன்றே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நம்பிக்கையின் பெட்டகமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கைவிடப்பட்டவருக்கு பேரின்ப அடைக்கலமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உபத்திரப்படுகிறவர்களுக்கு கேடயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவிசுவாசிகளின் ஜெயசீலியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நிர்பாக்கியர்களுக்கு ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதியஸ்தர்களுக்கு அமிழ்தமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மெலிந்தவர்களுக்கு திடனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். யாத்திரையில் அவதிப்படுகிறவர்களுக்கு துறைமுகமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பெரும் புயலை தணித்தவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு தஞ்சமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துஷ்டர்களுக்கு அச்சமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விசுவாசிகளின் பொக்கிஷமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தீர்க்கதரிசிகளின் நேத்திரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போஸ்தலர்களின் உதவியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வேத சாட்சிகளின் கிரீடமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துதியர்களின் ஒளியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியாஸ்திரிகளின் ஆரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கைம்பெண்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களின் ஆனந்தமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்குகிற சர்வேஸ்வருடைய செம்மறிப்புருவியாகிய இயேசுவே, இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேஸ்வருடைய செம்மறிப்புருவியாகிய இயேசுவே, இயேசுவே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேஸ்வருடைய செம்மறிப்புருவியாகிய இயேசுவே, இயேசுவே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. இயேசு கிறிஸ்துநாதருடைய வாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாயிருக்கத்தக்கதாக மிகவும் வியாகுலமுள்ள கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. சுவாமி தேவரீர் செமியோன் தீர்க்க தரிசனம் சொன்னபடியே பாடுபட்ட பொழுது மகிமை பிரதாபமுள்ள கன்னித்தாயான மரியாயின் மகா மதுரமான ஆத்மம் வியாகுலங்களால் ஊடுருவப்பட்டதாமே. அவள் வியாகுலத்தையும் வேதனையையும் வணங்கி ஆராதிக்கிற நாங்கள் அவருடைய சிலுவையை சுமித்திரையாய் நேசித்து சகல புனிதர்களின் மகிமையுள்ள பெயர்களினாலும் மன்றாட்டுகளினாலும் உமது திருப்பாடுகளின் பலனை அடையும்படி தயை புரிந்தருளும். ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.